மகாவீர் ஜெயந்தி, தொழிலாளர் தினம் ஆகியவற்றை முன்னிட்டு வரும் 21ஆம் தேதி மற்றும் மே 1ஆம் தேதி ஆகிய இரு நாட்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் டாஸ்மாக் கடைகள் இயங்காது என மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீதர் அறிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நாளை முதல் 3 நாட்களுக்கு டாஸ்மாக் கடைகள் இயங்காது என்ற அறிவிப்பு ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் வரும் 21ஆம் தேதி மகாவீர் ஜெயந்தி தினம், மே 1ஆம் தேதி தொழிலாளர் தினம் ஆகியவற்றை முன்னிட்டு இரு நாட்களும் டாஸ்மாக் கடைகள் இயங்காது என கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீதர் அறிவித்துள்ளார். இந்த தினங்களில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளும் அது தொடர்பான நடைபெறும் பார்களும் முழுமையாக இயங்காது என்று அறிவித்துள்ளார். சட்டத்திற்கு புறம்பாக விற்பனை நடைபெற்றால் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார்.